Welcome to SANA Tamil Tech YouTube channel. ரயில்வேலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. டெக்னீஷியனுக்கான வேலைவாய்ப்பு. அதுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். இது அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண டேட் வந்து 9/3/2024. அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு 8/4/2024. அன்னைக்கு ஈவினிங் நைட்டு வந்து 23:59 இந்த டைமுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, மாடிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா 9/4/2024லேருந்து 18/4/2024 அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த கரெக்ஷன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் லாகின் பண்ணி உங்கள் டீட்டெயிலாம் பேசிக் டீட்டெயில் கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் கரெக்ஷன் பண்ண முடியாது. உங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா, அதை மட்டும்தான் நீங்கள் கரெக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு டைப் ஆஃப் போஸ்டிங் இருக்குது. Technician grade 1 signal level 5ல வந்து இருக்குது. இதுக்கு சேல்ரி 29,200 ரூவா. வயசு 18லேருந்து 36 வயசுக்குள்ளே இருக்கணும். மொத்தமாக வேக்கன்சி 1092 வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி Technician கிரேடு 3ல லெவல் 2 19,900 ரூவா சேல்ரி வரும். 18லேருந்து 33 வயசுக்குள்ளே இருக்கணும். 8052 வேக்கன்சி இருக்குது. மொத்தம் 9144 வேக்கன்சி விட்டுருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருஷம் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு 3 வருஷம், எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு 3 வருஷம் ரிலாக்ஸேஷன். இதுலேயே எக்ஸ் சர்வீஸ்மேன், ஓபிசி, எஸ்சி எஸ்டிக்கு இவங்களை 6 வருஷம், 8 வருஷம் இந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுக்கு வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ எக்ஸாம் ஃபீஸ் வந்து SC, ST, ex serviceman, female, transgender இவங்களுக்கெல்லாம் வந்து 250 ரூபா கட்டணும். இதை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே வந்து 500 ரூவா ஃபீஸ் கட்டணும். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் ரீஃபண்டபிள் பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் உங்கள் பேங்க் டீட்டெயிலை நீங்கள் என்ட்ரி பண்ணணும். எதனால் அப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ணுற எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் ஃபீ ஏதாவது ரிஜெக்ட் ஆயிடுச்சு, எந்த ஒரு ரீசனுக்காக ரிஜெக்ட் ஆயிடுச்சு, இந்த எலிஜிபிலிட்டியில் வந்து உங்களுது இல்லை அப்படின்னா உங்கள் நீங்கள் கட்டின ஃபீஸ் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து உங்களுடைய நேம் அக்கௌண்ட் டீட்டெயிலை கொடுங்க. நீங்கள் சொந்தமாக நீங்களே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்கள் டீட்டெயிலை கொடுங்க. அப்படி இல்லை, நீங்கள் வந்து ஒரு இ சேவை மையத்துலேயோ நெட் சென்டர்லேயோ போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணாலுமே நீங்கள் இப்போ உங்களுடைய detail, bank account detail, name எல்லாமே டீட்டெயில் வந்து கொடுத்துக்காங்க. ஸோ அதன் மூலம் என்ன, எதனால் அப்படின்னா, இந்த எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணுற இந்த எக்ஸாம் அப்ளிகேஷன் வந்து ஏதோ ஒரு ரீசன்னால் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். அவங்க ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்காக தான் வந்து இந்த ரீஃபண்ட் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, computer based test. First computer based வந்து உங்களுக்கு டெஸ்ட் வைப்பாங்க. அதுக்கப்புறம் document verification, medical examination. So இந்த மூணு ஸ்டேஜஸ் மூலமாக தான் வந்து நம்ம போஸ்டிங் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 90 மினிட்ஸு. கொஸ்டின் வந்து 100 கொஸ்டின் கேட்பாங்க. 90 மினிட்ஸில் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதில் நெகட்டிவ் மார்க் இருக்குது. மினிமம் பாஸ் வந்து எவ்வளோ பண்ணணும் அப்படின்னா, இந்த பர்சன்டேஜ் வைஸாக கொடுத்துருக்காங்க. You are and EWS இவங்களுக்கு 40%, ஓபிசிக்கு வந்து 30%, எஸ்சிக்கு 30%, எஸ்டிக்கு 25%. கொஷின் எதை சம்மந்தப்பட்டதாக கேட்பாங்க அப்படின்னா, general awareness, general intelligence and reasoning இல்லாமல் பேசிக் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பற்றி கேட்பாங்க. மேத்தமெட்டிக்ஸ் வந்து கேட்பாங்க. பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் பற்றி கேட்பாங்க. ஸோ ஜென்ரல் அவேர்னஸில் 10 கொஸ்டின் கேட்பாங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் 15 கொஸ்டின் கேட்பாங்க. பேசிக் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் 20 question, மேக்ஸில் 20 கொஸ்டின், பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கில் 20 கொஸ்டின்ஸ். இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஸ்டேட் வெப்சைட் வந்து நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து இங்கிலீஷ், ஹிந்தி அது இல்லாமல் 13 லாங்குவேஜில் வந்து மொழிகள், 13 மொழிகளில் இந்த எக்ஸாம் நடத்தப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பாருங்கள், அஸ்ஸாம், பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, கொங்கானி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, ஒடிசா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு அண்டு உருது. இதில் வந்து தமிழ்லேயும் இந்த எக்ஸாம் வந்து எழுத போகிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம எலிஜிபிலிட்டி பார்த்துடலாம். அதாவது என்னென்ன போஸ்டிங் வந்து என்னென்ன படிச்சிருக்கணும். Technician கிரேடு 1 சிக்னல், இதுக்கு வந்து Bachelor of Science in Physics, Electronics, Computer Science, Information Technology, Instrumentation. நீங்கள் பேச்சுலர் சயின்ஸ் ஏதாவது ஒன்று படிச்சிருக்கலாம். இந்த சப்ஜெக்டில் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிற Physics, Electronics, Computer Science, Information Technology, Instrumentation, இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இல்லை அப்படின்னா 3 years diploma engineering above basic streams, அதாவது மேலே இருக்கிற சப்ஜெக்டை வந்து நீங்கள் டிப்ளமோவில் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது எப்படி? அதாவது diploma physics, electronics, diploma computer science 3 இயர்ஸில் நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிகிரி இன்ஜினியரிங், அதாவது இன்ஜினியரிங்கில் மேற்குறிப்பிட்ட சப்ஜெக்ட் வந்து இன்ஜினியரிங்கில் நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது engineering physics, engineering computer science engineering, electronic engineering, இந்த மாதிரி இன்ஜினியரிங்கில் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. சரி, இது ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.